அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம். இன்று மார்கழி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளில் காஞ்சி மகா பெரியவா அவர்களின் பீடத்தில் வசித்த காஞ்சி காமாட்சி அருள் நிரம்பி காமாட்சிதாசன் அவர்களுடைய ஸ்ரீ காமாட்சி அருட்பாவை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மகா பெரியவாளின் அருளாசியுடன் காமாட்சி அம்மனின் பேரருளை பறைசாற்றும் வகையில் இந்த தொகுப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதை இன்று நாம் கேட்பது பல சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் என்பது ஐதீகம். நாம் இப்பொழுது அத்தி முகத்தோனை அன்றிருந்து பேணாது சக்தி தனதென்று தான் நினைத்த சங்கரனை சத்தியல் பரிய தேரச்சி தூள் செய்த சித்தி விநாயகனை சித்தத்தில் வைத்தீரேல் சக்தி அருள் பெறலாம், சாதிக்கலாம் ஏதும் முத்தி நெறி பெறலாம், மும்மலமும் நீங்கிய ஒரு சுத்த உளம் பெறலாம், தூய்மையாம் வாழ்வுறலாம், நித்த நிலை பெறலாம் நின்றேலோர் எம்பாவாய். தாயை தனி முதல் சாட்சியாம் சங்கரியை மாயை பிணியகற்றும் மந்திர மாமணியை தூய பெருவாழ்வு தந்தருளும் சுந்தரியை சேயை துணை கொள்ளும் சீர்மிகுந்த கற்பகத்தை பேயை பழிக்கும் துயிலகற்றி பேதையரே நேயத்துடன் தேடி நின்மல சிந்தையோடு வாயை திறந்து நீர் வாழ்த்தினால் வாழ்ந்திடுவோர் காயத்துடன் வீடு கண்டேலோர் எம்பாவாய். சும்மா இருவென்று சொன்னார் ஒரு சாரார் அம்மா என கூவி ஆறுதல் நாம் காணாது எம்மல் இருக்க விங்காகுமோ வாய் திறந்து அம்மா என அழைத்தோம் ஆயே என அழைத்தோம் சிம்மாசனத்துறையும் தேவி என அழைத்தோம் பெம்மான் சிவனிடத்து பெண்மணியே என்று அழைத்தோம் நம்மால் இயன்றவரை நாவாற் பாடி அழைத்தோம் சும்மாவிருக்குமோ சொல்லேலோர் எம்பாவாய். உலகெல்லாம் ஓடிய பின் ஒன்றாகி நின்றீ ஈகமெல்லாம் ஈன்றருளும் சீர்மிகுந்த தாயே நகமெல்லாம் நாரணனின் பத்துதி பின்வித்தாய் முகமெல்லாம் தன்னருள் செயற் புன்முறுவல் காண இகமெல்லாம் என்றுணையாய் என் குடியைக் காத்து சுகமெல்லாம் ஈயும் சுமங்கலியைக் கண்டு பகவெல்லாம் பாடி பரவசத்தால் ஆடி அகமெல்லாம் போய் குளிர்ந்தென்றேலோர் எம்பாவாய்.
காலைக் கடன் கழித்துக் காமாட்சி அம்மையினை வேலை பிளந்து திக்கும் விண்மணியில் கண்டறிவீர். மாலைப் பொழுதினிலே மாமதுரை மீனவளை நீலத் திருவானின் வெண்ணிலவிற் கண்டீரீர். பாலைப் பருவமுள்ள மங்கையெனப் பார்த்திடுவீர். சீலச் சுமங்கலையின் செம்முகத்திற் கண்டறிவீர். வேலைக் கரம் பிடித்தான் வேலிலையிற் கண்குளிர்வீர். கோலக் குணவதியைக் கண்டேலோர் எம்பாவாய். பஞ்ச மலர்க்கணையும் தித்திக்கும் விற்கலையும் அஞ்சும் அடியாரிடர் நீக்க வல்ல வங்கு சமும் தஞ்சமெனும் வரை காத்தருளும் பாசமுடன் கஞ்சி நகர்தனிலே காமபீடம் தனிலே மிஞ்சும் அளவுடனே வீற்றிருக்கும் சாம்பவியின் கஞ்ச மலர்ப்பதத்தைக் கண்டுளம் பூரித்து கெஞ்சிப் பலர் செவிகள் கேட்கப் புகழ்பாடி கொஞ்சி அருள் பெறுவதென்றேலோர் எம்பாவாய். ஆதி முதலாகி அண்டமெலாம் தானாகி நாதன் ஒருபாதி நானென்ற நாயகியின் நீதி நெறியுடையார் நின்மல சிந்தையில் வாழப் பாதி மதி சூடும் பார்முகழும் கற்பகத்தின் வேதமுடிப் பொருளின் மேருவாம் கோபுரத்தை வீதி வலம் வந்து விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் காது குளிர்ந்திடவே காமாட்சி நற்புகழை ஓதி உயர்ந்திடுவது என்றேலோர் எம்பாவாய். வேணும் பொழுதடியார் வேண்டுமவை ஈந்தருளி தோணித் துறையிருந்து தோன்றாத் துணையாகி வீணுப் பிறவியில் வேலை கடக்கவருள் வாணிக்கும் நாரணிக்கும் மேலான பூரணியைக் காணக் கவலை போங்க கஞ்சக் கடலிரண்டும் பேண பலநிதியாம் பேறு தரும் குங்குமத்தைப் பூணப் புகழ்பலவாம் புண்ணியமாம் கண்ணியமாம் காணப் புறப்படுமின் இன்றேலோர் எம்பாவாய். பாடுவீர் பாடி பரவசத்தால் மெய்சிலிர்த்து ஆடுவீர் ஆடி அடங்கியுளம் பூரித்து தேடுவீர் தேடி திருவடியை நொஞ்சிரமேற் சூடுவீர் சூடி சுமங்கலையை வேவியருள் நாடுவீர் நாடி நலம் பெறவே அன்பருடன் கூடுவீர் கூடிநீர் பேரின்பம் கண்டீரேல் காடுமோர் வீடாகும் காசியினில் நீர் வகிக்கும் வீடுமே பெருவீடாங் காணேலோர் எம்பாவாய்.
போதனை போதாத புல்லறிவாளர் அன்றோ சோதனை செய்திடும் தெய்வம் என்பார் இவ்வுலகில் வாதனை தீர்க்க வந்த மாகருணை மெய்ப்பொருளோ வேதனை செய்யும் எங்கும் விட்டிடுவீர் இம்மடமை பாரதனிற் பக்தர் தமைக் காக்க வந்த கற்பகத்தை நாதனை பாகமத்தில் வைத்திட்ட மாதுமையை மாதினை மார்பணிந்த செம்மாலின் பின்னாளை மேதினியில் மெய்மறந்து பாடேலோர் எம்பாவாய். வானாட்சி காணன்னை மண்ணுலகில் லீலையாய் காணாட்சி செய்யும் அரியாசனத்தமர்ந்து தானாட்சி செய்திடவே தென்மதுரை மாநகரில் மீனாட்சியை வந்த மாத மனோன்மணியை தானாட்சி செய்தும்மை பால்நகரில் வீழ்த்திவிடும் ஊனாட்சி செய்து மது உள்ளத்தில் வைத்திட்டு யானாட்சி செய்து மல ஆணவம் நீத்தீரேல் வானாட்சி காணலாம் இன்றேலோர் எம்பாவாய். பொருநிறைவோ தேட புறப்பட்டு வந்தீர் அருள்நிறை நிறைவை தேடவோ அங்கிருந்து வந்தீர் இருநிறையும் ஏழையரை உய்யும் வகை கேளீர் கருணை வடிவாகி ஒரு காஞ்சி எனும் ஊரில் அருணர்ச கோடி என ஜோதிய ஒளி வீசும் சரணுடைய தாய ஒருத்தி தஞ்சம் என்றோர்க்கு அருநிறைவும் அங்கே பெருநிறைவும் சேர்த்து தருமணியாய் காத்துள்ளாள் காணேலோர் எம்பாவாய். தாய்க்கு சுமையாய் தலைகீழாய் வந்துதித்து பாய்க்கொட் கிடந்தெழுது பாடுலகிலே வளர்ந்து எயக்கும் திறனறிந்து எப்பொருளும் தான் கவர்ந்து பேய்க்கு நிகராகும் பெண்களிடையே சொரிந்து நாய்க்கும் கடையாகி நாடு நாடாய் அலைந்து நோய்க்கே இரையாகும் பொய்வாழ்வு தாயே உன் சேய்க்கு வரலாமோ வாராது காத்தருள்வாய் தாய்க்கும் பெருந்தாயாய் வந்தேலோர் எம்பாவாய். பெருங்காரியம் போல் பெருந்தநீர் உலகில் அருங்காரியம் நீர் புரிந்தது என் சொல்வீர் குரங்காய் பிறந்தீர் கிடந்தீர் தவழ்ந்தீர் பெருங்கோன் நடந்தீர் தளர்ந்து பிணமானீர் ஒருங்கே வருவீர் நீர் உய்யும் வகை கேளீர் சிரங்கை குவித்த தம்மை சீர்பாடி தாளை நெருங்கி மலர்தூவி நித்த நிலை நாடி இருங்கோள் அருள் வருமே தானேலோர் எம்பாவாய்.
ஊருமே மையல்ல உற்றாரும் மெய்யல்ல பேருமே மெய்யல்ல பெண்டிரும் மெய்யல்ல நீருமே மெய்யல்ல நும்மக்க மெய்யல்ல பாருமே மெய்யல்ல பலநிதியும் மெய்யல்ல கோரும் பொருளேயும் கற்பகமே தஞ்சமென சாரும் அடியார்க்கு தாயாகி காமாட்சி யாரும் அறியாது ஆண்டருளும் தன்மையால் நேரும் சுகமொன்றே மெய்யேலோர் எம்பாவாய். காமாட்சி திருவடிகளே சரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்ல பலன் அளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.